அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பயனுள்ள பல தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வீடியோவில் தொலைந்து போன பேன் கார்டை வெகு சுலபமாக குறைந்த செலவில் உடனடியாக எவ்வாறு பெறுவது, எவ்வாறு பிரிண்ட் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி பல சகோதரர்கள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதற்கு பதிலாட்டும் அதே போல் வந்து தேவைப்படக்கூடிய மக்களுக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளாடி போவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து லாஸ்ட் பேன் கார்டு டவுன்லோட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பல லிங்குகள் வந்து ஓப்பன் ஆகும். அந்த லிங்கில் நீங்கள் கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பேன் கார்டு யூடிஐஐடிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு welcome page வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் டவுன்லோட் இ பேன் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்தை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து facility for download of e PAN card அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பேன் நம்பர் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். அதுக்கு அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துடைய மந்த்தையும் இயரையும் இந்த ஃபார்மெட்டில் கொடுத்துருக்கிற மாதிரி என்ன செய்யணும், என்டர் பண்ணணும். அதாவது உங்களுடைய மந்த்தை வந்து ஜீரோ ஃபைவ் ஜீரோ செவன் அந்த மாதிரி கொடுக்கணும். பதினொன்று பன்னெண்டுக்கு இரண்டாவே கொடுத்துடலாம். அதே போல் இயரை பார்த்தீங்கன்னா முழு இயரையும் கொடுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கொடுக்கணும். அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜிஎஸ்டியின் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தேவையில்லை, நீங்கள் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. அதே கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கேப்சா கோடு கொடுத்துருக்குறாங்க. அந்த கேப்சா கோடை கீழே உள்ள கட்டத்தில் நீங்கள் என்ட்ரு பண்ணி அதுக்கு பிறகு சப்மிட் அப்படின்னு சொல்லி கீழே பட்டன் இருக்குது. அந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். சப்மிட் கொடுத்த உடனே இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் வந்திருக்கும். அதில் please verify your contact details அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து ஓகே கொடுத்துரு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர், நீங்கள் பேனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்த மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி இவ்வளவும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கேப்சா கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கீழே உள்ள கட்டத்தில் என்ட்ரு பண்ணணும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மோட் ஆஃப் ஓடிபி அப்படி சொல்லி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போத் இமெயில் அண்ட் எஸ்எம்எஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்லி இமெயில், மூணாவது பார்த்தீங்கன்னா ஒன்லி எஸ்எம்எஸ். இதில் வந்து நீங்கள் போத் இமெயில் அண்ட் எஸ்எம்எஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமெயிலுக்கும் ஃபோன் நம்பருக்கும் ஓடிபி வரும். ஒன்லி இமெயிலை கிளிக் பண்ணிங்கன்னா இமெயிலுக்கு மட்டும் ஓடிபி வரும். ஒன்லி எஸ்எம்எஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃபோனுக்கு மட்டும் ஓடிபி வரும். இதில் எதை வேணாலும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து போத் இமெயில் அண்ட் எஸ்எம்எஸை கிளிக் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கட்டை இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து டிக் கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படி சொல்லி கொடுத்துருக்கு. கெட் ஓடிபி பட்டனை கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து அடுத்த கட்டை ஓப்பன் ஆகும். அதில் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வரும் ஒரு காலம். அதில் O T P is sent on your mobile and email அப்படின்னு சொல்லி வரும். நீங்கள் மொபைல் மட்டும் கொடுத்தீங்கன்னா மொபைல் மட்டும் வரும், இமெயில் மட்டும் கொடுத்தீங்கன்னா இமெயில் வரும். அதை நீங்கள் வந்து ஓகே கொடுத்துக்குங்க. ஓகே கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கத்தில் உங்களுக்கு ஓடிபி என்ட்ரு பண்ணக்கூடிய ரெண்டு கட்டம் இருக்கும். மொபைலில் வரக்கூடிய ஓடிபியையும் அதே போன்று இமெயில் வரக்கூடிய ஓடிபியையும் நீங்கள் கொடுத்து அதுக்கு பிறகு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்து உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மேலே வந்து டேட் அண்ட் டைம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பிறகு சர்வீஸ் இபேன் அப்ளிகேஷன் பேமெண்ட் பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எட்டு ரூபா இருபத்தாறு பைசா உங்களுக்கான அந்த டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேமெண்ட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருங்க, இமெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே உள்ள ரெண்டு ஆப்ஷனில் பே யூ அப்படிங்கிறத நீங்கள் வந்து டிக் பண்ணி கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுங்க. நீங்கள் கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்தோன்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் சூஸ் ஏ பேமெண்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு எட்டு ரூபா இருபத்தாறு பைசா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதன் மூலமாலாம் நீங்கள் வந்து இந்த பேமெண்ட்டை வந்து பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக பண்ணலாம், நெட் பேங்கிங் மூலமாக பண்ணலாம், யூபிஐ மூலமாக பண்ணலாம், ஏதாவது வேலட் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேலட் மூலமாக பண்ணலாம், கூகுள் பே மூலமாக பண்ணலாம். இதில் எந்த ஆப்ஷன்லையும் நீங்கள் என்ன செய்யலாம், பேமெண்ட்டை நீங்கள் வந்து பே பண்ணலாம். நான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெட் பேங்கிங் வந்து நான் சூஸ் பண்ணுறேன். நீங்கள் நெட் பேங்கிங்கை சூஸ் பண்ணோன்னே ப்ராசஸிங் your payment அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய அந்த லாகின் பேஜுக்குள்ளே போய் உங்களுக்கான பேமெண்ட்டை நீங்கள் வந்து பே பண்ணிடணும். நீங்கள் பே பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படி ஒரு லாஸ்ட்டில் வரும், your payment was successful அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் வரும். அது நீங்கள் வந்த உடனே நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் வெயிட் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு பேஜுக்கு வந்து போகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட்டு பேஜ். அதில் பார்த்தீங்கன்னா இபேன் அப்ளிகேஷன் அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் இபேன் அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, பேன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, mode of application e PAN download அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அவங்க மொபைல் நம்பரு, இமெயிலு இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுடைய ப்ராசஸ் வந்து இதில் வந்து முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான அந்த பேன் கார்டு வந்து உங்களுடைய மெயில் அட்ரஸுக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, அனுப்பியிருப்பாங்க. உடனடியாகவே உங்களுக்கு உங்களுடைய மெயில் அட்ரஸுக்கு பிடிஎஃப் வடிவத்தில் வந்து வந்துடும். அதை எப்படி வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி அதை பிரிண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயிலுக்கு மெயில் ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த மெயில் வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனோடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதில் வந்து இபேனுடைய அந்த காப்பி வந்து நமக்கு பிடிஎஃப் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி நீங்கள் வந்து அதில் வந்து பாஸ்வேர்டு போடணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது எதுவுமே இல்லை, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் பாஸ்வேர்டாக கொடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய இ பேனை, தொலைஞ்சு போன இ பேனை உடனடியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ண உடனே அது இந்த மாதிரி தான் வரும். அதில் பார்த்தீங்கன்னா please enter this document password to view it. இந்த டாக்குமெண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து பாஸ்வேர்டு என்டர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதில் நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய தொலைந்து போன அந்த பேன் கார்டு உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும். இதன் மூலமாக நீங்கள் தொலைந்து போன பேன் கார்டை மிக எளிதாக டவுன்லோட் செய்து எடுத்துக்க முடியும். அதை பேன் கார்டாக நீங்கள் வந்து லேமினேஷன் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போன்று இந்த தகவல் பலருக்கும் பயனளிக்கணும் அப்படிங்கிற வகையில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.